அட்லஸ் அட்லஸ் என்பது ஒரு வரைபடம் புத்தகம்தான். அது சிறு வயதிலேயே அதை நான் படிக்கிற காலத்தில் வாங்கி வைத்திருந்தேன். அதை அடிக்கடி பார்ப்பேன். உலகத்திலே, உலக வரைபடத்திலே என்னென்ன நாடுகள் இருக்கிறது, என்ன மொழி பேசுகிறார்கள், மக்கள் தொகை எவ்வளவு, அதனுடைய தலைநகரம் எது என்றெல்லாம் இருக்கும் அதில். அதுபோல் ஒரு நண்பர் எனக்கு சிறிய புத்தகம் கையில் கொடுத்தார். என் பிள்ளைகள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு குளோப் மாடல் எடுத்து வைத்திருந்தேன். அதை சுற்றினால் எல்லாமே தெரியும். கடல் தெரியும், அதன் பெயர் தெரியும், மலைகள் தெரியும், நாடுகள் தெரியும் என்று அனைத்து விஷயங்களையும் அதில் தெரிந்து கொள்ளலாம். ஒரு படம் கூட நாம் பார்க்க முடியும். ஒருவர் தன்னுடைய தோளில் இந்த பூமி பந்தை தோளில் சுமந்து வைத்திருப்பது போல இருக்கும். அதுதான் ஆதி காலத்தில் கிடைத்த ஒரு படம். இதெல்லாம் எதற்கு சொல்கிறேன் என்றால், மனித வரலாறு எங்கிருந்து தொடங்கியது என்றால் ஆப்பிரிக்க நாடுதான். பல்லாயிரம் வருடங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான அந்த காலத்தை சொல்வார்கள். நான் கடைசியாக தெரிந்து கொண்டது நாற்பத்தஞ்சு லட்சம் வருடங்களுக்கு முன்பு மனித இனம் தோன்றி வந்தார்கள் என்பது. அதில் சிலருக்கு உடன்பாடு இருக்கும், சிலர் அதை மறுப்பவர்களும் இருப்பார்கள். அது ஒரு தகவல் மட்டுமே. அதை பற்றி ஆராய்வது அவர்களுக்கே. இது ஒரு தகவல், நான் தெரிந்து கொண்ட தகவல். அதை எல்லோருக்கும் தெரிவிக்கிறேன். அப்படி தேடிய பொழுது டென் தௌசண்ட் பிசி, பொதுவாக ஏடி பிசி என்று சொல்வார்கள். பிசி என்றால் பிஃபோர் கிறிஸ்ட், ஏடி என்றால் கிறிஸ்ட் ஆஃப்டர் டெத் ஏடி என்று சொல்வார்கள். அது நடைமுறையில் இருக்கிறது. எத்தனையோ விதமான அந்த கால கோட்பாடு இருந்தாலும் உலகெங்கிலும் இதுதான் இருக்கிறது, பிசி ஏடி. அப்படி டென் தௌசண்ட் பிசிக்கு முன்பு ஏதாவது மனிதர்கள் பல லட்சம் வருடமாக இருந்தாலும் ஏதாவது ஒரு கட்டுமானம் அவர்கள் செய்துள்ளார்களா என்று தேடிய பொழுது எங்கே கட்டுமானங்கள் இருந்தது என்று அவர்கள் ஆவணப்படுத்தியுள்ளார்கள். அதை நாம் கூகுளில் தேடினால் பல விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள முடியும். அப்படி என்றால் அது எங்கே தொடங்குகிறது? ஆப்பிரிக்காவில் தொடங்கி வருகின்ற மனிதன் ஒரு கட்டுமானத்தை எங்கே செய்கிறான் என்றால் லெபனான் நாட்டில் செய்கிறான், துருக்கி நாட்டில் செய்கிறான். அதிகமாக அதைத்தான் பார்க்க முடிகிறது. இங்கிலாந்திலும் அங்கே கட்டுமானங்கள் இருக்கிறது. ஸ்டோன் ஹெஞ்ச் என்று சொல்வார்கள். மிக உயரமான ஒரு கல் அதிகமாக நன்றாக செதுக்கப்பட்டதாக இருக்கும். அது எப்படி, எதற்காக அவர்கள் அதை நட்டு வைத்தார்கள் என்று தெரியாது. அது இன்று வரையும் யாராலும் அறியப்படவில்லை. அப்படி யாராவது தகவல் சொன்னால் அது அவர்களுடைய கணிப்பாகவே இருக்கும். அதுபோலத்தான் உலகத்தில் மனிதன் எப்படி எங்கிருந்து வந்தான் என்பதில் பல சர்ச்சைகள் இருக்கிறது. ஏனால் அதில் மதம் புகுந்து விடுகிறது. ஒரு இரண்டாயிரம் அல்லது இரண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பு எந்த மதமுமே இல்லை. பிறகுதான் மதங்கள் எல்லாம் வந்தது. இப்போ இந்த உலகம் அல்லது இந்த பிரபஞ்சம் எப்படி தோன்றியது என்பதற்கு ஒரு ஐடியா தான் கொடுக்கிறார்கள், பிக் பேங் தியரி என்று. அதுபோல எவல்யூஷன் தியரி, எப்படி மனி உயிரினங்கள் வந்திருக்கும் என்பது, இது எல்லாம் தியரி தான். அவர்களுடைய கணிப்பில் இருந்தது தான், அவருடைய எண்ணத்தில் இருந்தது தான். இன்று வரை அதை நிரூபிக்க முடியாது. ஏனென்றால் மனிதனுடைய வாழ்க்கை ஒரு இருநூறு வயது கூட யாரும் வாழவில்லை. நூற்றம்பது நூற்றி ஐம்பது வருடங்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்றால் இல்லை. குறிப்புகள் இருக்கிறது, புத்தகத்தில் இருக்கிறது, கல்வெட்டுக்கள் இருக்கிறது, வரைபடங்கள் இருக்கிறது. இப்படி இது மூலமாகத்தான் நாம் தெரிந்து கொள்கிறோம். இன்று நாம் புத்தகங்கள் எல்லாம் வாசிக்கிறோம். அந்த புத்தகத்தை எங்கிருந்து, எந்த நாட்டிலிருந்து வந்தது என்றால் அது சீனா நாட்டில் இருந்துதான். எப்படி ஒரு பழமையான நாகரிகம் உலகெங்கிலும் இரு இருந்ததோ அதுபோல சீன நாகரிகமும் அதுவும் ஒன்று, இந்தியாவும் சொல்லலாம். அதைவிட முக்கியமான ஒரு விஷயம் எனக்கு பல நாட்களுக்கு முன்பே தெரியும், சீனாவிற்கு சென்று வர வேண்டும் என்று. எங்கே என்றால் உன்னான் என்ற ஒரு இடம் இருக்கிறது. அங்கே கல் மரங்கள் இருக்கிறது, அதாவது சுண்ணாம்பு பாறைகள். அவை இயற்கையாகவே தோன்றி வளர்ந்து இருக்கிறது. சுண்ணாம்பு பாறைகள் நமது கடலிலே பல இடங்களில் பார்க்க முடியும். நான் வியட்நாமில் பார்த்திருக்கிறேன், தாய்லாந்தில் பார்த்திருக்கிறேன், மலேசியாவில் பார்த்திருக்கிறேன்.
கடலிலே மலைகள் இருக்கும், அதெல்லாம் சுண்ணாம்பு பாறைகள் தான். ஏன் சுண்ணாம்பு என்றாலே கடலில்தான் அது உதயமாகும். ஆனால் அங்கே சீனாவிலே உன்னான் ஸ்டோன் ஃபாரஸ்ட் என்று ஒன்று இருக்கிறது. அது எத்தனையோ மில்லியன் வருடங்கள் என்று சொல்கிறார்கள் அதனுடைய காலத்தை கணிக்கும் பொழுது. இதெல்லாம் நமக்கு பலருக்கு அறிந்திருக்கலாம், அறியாமலும் இருக்கலாம். ஆனால் எனக்கு தெரியும் பொழுது அதை மற்றவர்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று அதை ஒரு வீடியோவாக எடுத்து என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம் மூலம் நான் பகிர்கிறேன். இன்று வரை அதை நான் தேடிய பொழுது சுமார் ஒன்பது நாடுகளில் நான் போடுகின்ற வீடியோக்களை அவர்கள் பார்க்கிறார்கள் என்று தெரிய வருகிறது. சிலர் கருத்துக்கள் தெரிவிக்கிறார்கள், சிலர் அதுவும் தெரிவிப்பதில்லை. அதை பற்றி ஒன்றும் பெரிய விடயம் இல்லை. ஆனால் அந்த அளவுக்கு போய் ரீச் ஆகிறது என்பது மகிழ்ச்சியை தருகிறது. எனவே நண்பர்களே, நாம் நிறைய கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு என்று சொல்வார்கள். நாம் கற்று வைத்திருந்தது மிக மிக குறைவே, ஒரு விழுக்காடு கூட அல்ல. இன்னும் தொண்ணூத்தொம்போது விழுக்காடு இருக்கிறது. அதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்வதற்கு வயது பத்தாது, போதாது, நிச்சயமாக போதாது. இருந்தாலும் நமக்கு தெரிந்த தகவலை மற்றவர்களுக்கு தெரிவிப்பது அது ஒரு கடமையாகவே நான் நினைக்கிறேன். தெரியாதவர்கள் தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு. அதுவும் பேசி சொல்லும் பொழுது அவர்களுக்கு ஒரு ஆர்வம் உண்டாகும். அதை தேடுவார்கள், தெரிந்து கொள்வார்கள். ஒரு கற்றவர்கள் எப்படி உலகம் எங்கிலும் இருக்கிறார்களோ அந்த கற்றலை கேட்டலே நன்று. அந்த அடிப்படையில் நான் வீடியோவை எடுத்து பலருக்கு பகிர்கிறேன். எனவே நண்பர்களே, இதை இந்த கருத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள், பிடிக்கும் என்று நான் நினைக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே.